முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, போற போக பார்த்தா எனக்கு என்னமோ இந்த சீசன் ஐம்பது நாள்ல இழுத்து மூடிடுவாங்க போலயே, அந்த அளவுக்கு ரொம்ப மொக்கையா போயிட்டு இருக்கு ப்ரோ. நான் கூட நினைச்சேன் தண்ணி போன எவிக்ஷனுக்கு அப்புறம் கண்டிப்பா எப்படியும் கண்டென்ட் வந்துடும், வீட்டுக்குள்ள மாத்தி மாத்தி எப்படியா சண்டையை போட்டு கண்டென்ட் நம்ம கொடுத்துருவாங்க, அது நல்லபடியா கண்டென்ட் வரதான் செய்யும். தண்ணி போன எவிக்ஷன் வந்து பெருசா அந்த சீசனை பாதிக்காதுன்னு நான் நினைச்சேன். பட் ரொம்ப பெருசா பாதிச்சிருக்கு ப்ரோ. சத்தியமா சொல்றேன், ரொம்ப பெருசா பாதிச்சிருக்கு. ஏன்னா தண்ணி போன எவிக்ஷனுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, வீட்டுல உள்ளவங்களுக்கு எல்லாருமே ரொம்ப நல்லவங்க மாதிரி நடந்துக்கிறாங்க, எதையுமே உருப்படியா பண்ண மாட்டேங்காங்க. சண்டை போட்டா கூட அந்த சண்டை ஒரு மாதிரி வருது, காணாம போயிருது. ஏதாவது பேச ஆரம்பிச்சா கூட ஏதாவது பேசுறாங்க, காணாம போயிருது. இந்த மாதிரி எதையுமே உருப்படியா பண்ண மாட்டேங்காங்க. வீட்டுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்கப்பா, அது ஒரு ஃபன் டாஸ்க். ஸோ ஆல்ரெடி சொல்லிட்டாங்க ஒரு ஃபன் டாஸ்க்னு சொல்லிட்டு. அப்போ அந்த டாஸ்க்கை ஃபன்னா வச்சு கொண்டு போகணும், ஃபன்னா கொண்டு போக மாட்டேங்காங்க. சரி ஓகே, நீங்க ஃபன்னா கொண்டு போக வேண்டாம், அந்த டாஸ்க்கை அழிச்சிருங்கன்னு சொல்றேன். ஏன்னா எல்லா சீசனும் அதானே. இப்போ வந்து ஒண்ணு அந்த அந்த டாஸ்க்கை உருப்படியா பண்ணி நமக்கு கண்டென்ட் கொடுப்பாங்க, இல்லைன்னா அந்த டாஸ்க்கை அழிக்கிற மாதிரி சண்டை கிண்டே போட்டு உருண்டு கண்டென்ட் கொடுப்பாங்க, அப்படிதானே. அப்ப இவனை ஃபன் பண்ண மாட்டேங்கானோ, அந்த டாஸ்க்கை உருப்படியா பண்ண மாட்டேங்கானோ, அப்ப அந்த டாஸ்க் அழிச்சிருக்காங்க. அப்ப அந்த டாஸ்க் அழிச்சு மாத்தி மாத்தி சண்டையை போட்டுக்கோங்க, அப்படியாச்சும் கண்டென்ட் கொடுப்பானோன்னு பார்த்தா அதையுமே பண்ண மாட்டேங்கானோ ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு தண்ணி போன எவிக்ஷன் வந்து இந்த பிக் பாஸ் சீசனை பயங்கரமா பாதிச்சிருக்கு. நான் சத்தியமா சொல்றேன், நான் நம்பினேன் ப்ரோ. பாரு கண்டென்ட் கொடுப்பாங்க, சாண்ட்ரா கண்டென்ட் கொடுப்பாங்க, சபரி கண்டென்ட் கொடுப்பாரு, ரம்யா கண்டென்ட் கொடுப்பாங்க, பிரச்சன் கண்டென்ட் கொடுப்பாரு. நான் நான் உண்மையாவே நம்பினேன். ஆனா இவங்க எல்லாருமே டம்மி அப்படிங்கிறது இப்பதான் தெரிய வருது. முக்கியமா விஜே பாரு, விஜே பாரு மேல நான் பெரிய நம்பிக்கை வச்சிருந்தேன் ப்ரோ. கண்டிப்பா தனியா வச்சு அந்த வீட்டை அடிச்சு உடைப்பாங்க, பயங்கரமா சண்டை போடுவாங்கன்னு நினைச்சா நோ, ஒரு கண்டென்ட் இல்ல. எனக்கு என்னமோ விஜே பாருக்கு யாரோ வந்து தூது அனுப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ. முக்கியமா அந்த சாட்டர்டே சண்டே எபிசோட்ல வேற ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்கல்ல, அது மூலமா ஏதோ தூது அனுப்பியிருக்காங்க. அதனால இப்போ விஜே பாரு கூட பெருசா கண்டென்ட் கொடுக்க மாட்டேங்காங்க. சோ இந்த பிக் பாஸை தூக்கி நிறுத்துறதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும் தான் இருக்குது, அதுதான் ஒயில் கார்டு. ஒயில் கார்டு அந்த வீட்டுக்குள்ள விட்டா மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா காப்பாற்ற முடியாது. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் ஐம்பதாவது நாள்ல கண்டிப்பா ரெண்டு ஒயில் கார்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ போற போக்க பார்த்தா எனக்கு தெரிஞ்சு மூணு ஒயில் கார்டு போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மூணு ஒயில் கார்டுல அனுப்பலன்னா காப்பாற்ற முடியாது ப்ரோ, கண்டிப்பா சொல்றேன், காப்பாற்ற முடியாது. சீசன் ஒண்ணுமே இல்லாம போயிடும். ஆல்ரெடி வியூவர்ஷிப் ஃபுல்லா டவுனு. திங்கக்கிழமை பரவாயில்லாம இருந்துச்சு, திங்கக்கிழமை ஓரளவு மழுப்பணும், எல்லா திங்கக்கிழமை இப்படிதான்ப்பா இருக்கும், வந்துடும் வந்துடும் சொல்லி மழுப்பணும். செவ்வாய்க்கிழமை அப்பதான் டாஸ்க்கு கொடுத்தாங்க, சரி ஓகே நாளைக்கு நல்லபடியா பண்ணுவான்னு சொல்லிட்டு அதையும் மழுப்பணும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லை ப்ரோ, எதுவுமே இல்லை, சும்மா உட்காந்துருக்கானு, சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்கானோ. ஸோ அந்த வகையில மூணு ஒயில்ட் கார்டு உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மூணு ஒயில்ட் கார்டு யாரு, இவங்க உள்ள போனா எப்படி கேம் மாறும், எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, அந்த மூணு ஒயில் கார்டு யாருன்னா என்னோட கெஸ்ட்ல சொல்றேன். அந்த மூணு ஒயில் கார்டுமே பழைய போட்டியாளர்கள் தான். அதை ரொம்ப தெளிவா சொல்லிக்கிறேன். இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போன பழைய போட்டியாளர்கள் மட்டும் தான் எடுப்பாங்க. அது அது இந்த சீசன்ல எவிக்ட் ஆன ஆட்கள் மட்டும்தான், ஓகேவா? அப்படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஆதிரை அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ஏன்னா ஆதிரை இந்த வீட்டுக்குள்ள விட்டா கண்டிப்பா எஃப்ஜேக்கு ஆப்போசிட்ல ஒரு கண்டென்ட்டா பண்ணுவாங்க. அப்ப எஃப்ஜே என்ன பண்ணுவான்னா நம்ம ஆதிரைக்கு ஆப்போசிட்ல ஒரு கண்டென்ட்டா பண்ணுவான். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுப்பாங்க. அது மிகப்பெரிய கண்டென்ட்டா வெடிக்கும். ஏன்னா ஆதிரை வெளியே இருந்து இப்ப எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஆதிரை எவிக்ஷனுக்கு அப்புறம் ரம்யா கிட்ட ஒரு மாதிரி க்ளோஸா இருந்தது. பட் அது எப்படின்னு தெரியல, பட் க்ளோஸா இருந்தார். அது என்ன என்ன வகை பாண்டுலாம் நமக்கு தெரியாது. ரம்யாவும் எஃப்ஜே கிட்ட மாமா மாமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல ஒரு விஷயம் இருந்துச்சு, நீங்களே கவனிச்சிருப்பீங்க. பட் ஒரு ஒரு சர்டன் பீரியட்க்கு அப்புறம் டக்குன்னு ரம்யா வந்து ஒரு மாதிரி எஃப்ஜே விட்டு விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து ஒரு மாதிரி தனியாக தான் சுத்திட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா வியானா கூட ஒரு மாதிரி கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காப்ல. ஸோ இந்த கண்டென்ட்லாம் கண்டிப்பா ஆதிரை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா ஆதிரை வெளியே வந்து பல விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அவன் வந்து என் கூட நிறைய விஷயம் பண்ணான், அந்த விஷயத்தெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, ரெண்டு பேருக்கு இடையில ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஆதிரையை வீட்டுக்குள்ள விட்டா ஆதிரை கண்டிப்பா சண்டையை போடுவாங்க, ஓகேவா? அதனால ஆதிரை மேல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, ஆதிரையை விட்டா நல்லா இருக்கும். அடுத்ததா பிரவீன் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பிரவீனை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாப்ல, அப்பப்ப பேசுவாப்ல. ஒரு டாஸ்க்னு வச்சா அந்த டாஸ்க்ல ஒன்னு டாஸ்க்கை நல்லபடியா பண்ணுவாப்ல, இல்ல அந்த டாஸ்க்ல ஓவர் டூவாச்சா பண்ணுவாப்ல. ஸோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருந்தார், ஓகேவா? அந்த வகையில வீட்டுக்குள்ள கொஞ்சம் கலகலன்னு இருக்கிறதுக்கு அவரும் ஒரு காரணமா இருந்தாரு. பட் அவரையும் தூக்கி வெளியே போட்டாங்க. அது மிகப்பெரிய அன்ஃபேர் எவிக்ஷனா பார்த்தோம். ஸோ அந்த வகையில கண்டிப்பா பிரவீனை தூக்கி உள்ள போடுவாங்க. ஏன்னா பிரவீன் வெளியே வந்த அப்புறம் ஏகப்பட்ட விஷயத்தை பார்த்திருக்காரு. வெளியே வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு, வியானா ஃபேக்கு, பாரு நடிக்கிறாங்க, இவங்க இப்படி ஆடுறாங்க, கனி நடிக்கிறாங்க, சபரி நடிக்கிறான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்தை அவர் பார்த்து இன்டர்வியூல கூட சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது பிரவீனை வீட்டுக்குள்ள விட்டா கண்டிப்பா பிரவீன் சம்பவம் பண்ணுவார். ஏன்னா இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா யாருமே விட மாட்டாங்க ப்ரோ. இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா எனக்கு தெரிஞ்சு ஆதிரை ஆகட்டும் பிரவீன் ஆகட்டும் கண்டிப்பா விட மாட்டாங்க, அடிச்சு ஆடத்தான் செய்வாங்க. ஸோ அந்த வகையில இந்த ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம். அடுத்ததா இந்த இந்த பேரை எடுக்கவே மாட்டேன் நான் நினைச்சேன் ப்ரோ. ஓப்பனா சொல்றேன், இந்த பேரை நான் எடுக்கவே மாட்டேன், என்ன நடந்தாலும் இந்த பேரை எடுக்க மாட்டேன் நான் நினைச்சேன். பட் இப்போ எடுக்க வச்சுட்டாங்க. அதுதான் நம்ம தண்ணி பழம். என்ன நான் சொல்றேன் தண்ணி பழமான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, தண்ணி பழம் எவிக்ஷன் இந்த வீட்டை பயங்கரமா பாதிச்சிருக்கு. எப்படி பாதிச்சிருக்குன்னா, தண்ணி பழம் இப்ப இந்த டாஸ்க்ல இருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுமா? அவர் வந்து இப்ப நார்மலா இப்ப நம்ம கிளீனிங் டிபார்ட்மெண்ட்ல போட்டிருக்கான்னு வச்சுக்கலாம், ஓகேவா? அந்த மாப் மாயாவிஸ்னு ஒரு ஸ்குவாட் இருக்குல்ல, அந்த ஸ்குவாட்ல இப்ப நம்ம திவாகர் இருக்காருன்னு வச்சுப்போம். தண்ணி பழத்தை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வேனுக்குன்னு நோண்டுவாங்க, தண்ணி பழம் அதை பண்ணு, தண்ணி பழம் இது பண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்ப தண்ணி பழம் அந்த இடத்துல என்ன பண்ணிடுவாருன்னா, பண்ண முடியாது, நீ இதை பண்றியா, நீ அதை வேணா பண்ணு, நான் இதை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா தண்ணி பழம் வெடிப்பார், ஓகேவா? கண்டிப்பா தண்ணி பழம் வெடிப்பார். அது அது மிகப்பெரிய சண்டையா மாறும். அதுதான் நமக்கு கண்டென்ட்டா மாறும், ஓகேவா? அதை அந்த வீட்டுக்குள்ள யாருமே பண்ண மாட்டேங்காங்க. சும்மா நாச்சுக்கும் நல்லவங்க மாதிரி சுத்தணும், யார் என்ன சொன்னாலும் அதை செய்யணும், செய்ய முடியலன்னா அந்த இடத்த விட்டு அப்படி மெதுவா நடந்து வந்துடணும். இதை மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. யாரு கத்தி பேசுறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ண மாட்டேங்காங்க ப்ரோ. இப்போ நீங்க நல்லா கவனிச்சுன்னா மூணு டிபார்ட்மெண்ட்டுமே நிறைய விஷயங்கள் தப்பு பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ கிச்சன் டீமை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட தப்புகள் இருக்குது. கிளீனிங் டீமை பொறுத்த வரைக்கும் அவங்களும் பெருசா வேலை செஞ்ச மாதிரிலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த சிங் ஃபைட்டர்ஸ், அவங்க பேர் என்னங்க, ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ், அவங்க மட்டும்தான் ஓரளவு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க இடம் மட்டும் தான் ஓரளவு எங்கேஜ் ஆகிட்டே இருக்கு. அதனால அவங்க மட்டும் தான் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி ரெண்டு டீமுமே மொக்கையா தான் இருக்கு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது ரெண்டு டீமும் வாண்டடா பண்ற விஷயங்களுக்கு தண்ணி பழம் கண்டிப்பா சண்டை போடுவார். ஏன்னா ரெண்டு டீமும் ஃபன் பண்ணல, ரெண்டு டீமும் அவங்களுக்கான ஒர்க்கை கரெக்டா பார்க்கல. அப்ப தண்ணி பழம் என்ன பண்ணிருப்பாரு, சும்மா நச்சுக்க கத்திருப்பாரு. அதுதான் இத்தனை நாள் நமக்கு கண்டென்ட்டாவே இருந்திருக்கு. ஆனா நம்ம எப்படி யோசித்தோம், கத்திட்டே இருக்காரு கத்திட்டே இருக்காரு கத்திட்டே இருக்காரு, சும்மா சும்மா கத்துறாரு, டாஸ்க் அழிக்கிறாரு டாஸ்க் அழிக்கிறாரு, டாஸ்க் அழிக்கிறது தான் கண்டென்ட்டாவே இருந்திருக்கு. உங்களுக்கு புரியுதா? இதுக்கு முன்னாடி முன்னாடி சீசன்லலாம் டாஸ்க்கை நல்லபடியா பண்ணா அது கண்டென்ட். ஆனா இப்போ அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா டாஸ்க் அழிக்கிறது தான் கண்டென்ட். ஒரு டாஸ்க் அழிச்சு ஒரு டாஸ்க்ல சண்டை போட்டு உருள்றது மட்டும்தான் கண்டென்ட்டாவே இருக்குது. அந்த வகையில் இப்போ வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஓரளவு இந்த டாஸ்க்கை ஓரளவு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஃபன் பண்றாங்களோ இல்லையோ சும்மா டாஸ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. டாஸ்க் வந்து இப்படி போயிட்டு இருக்கு, ஓகேவா? கிராஃப் ஏறலாம் இல்லை, டாஸ்க் இப்படி போயிட்டு இருக்கு. இதே இந்த இடத்துல தண்ணி பழம் இருந்தா இந்த இதை உடைச்சிருப்பார், ஒரு மாதிரி அங்கங்க கத்திருப்பார். தண்ணி பழம் கத்துறதை பார்த்துட்டு இந்த பக்கம் விஜே பாரு கத்திருப்பாங்க, விஜே பாரு கத்துறதை பார்த்துட்டு இந்த பக்கம் எஃப்ஜே கத்திருப்பான், எஃப்ஜே கத்துறதை பார்த்துட்டு இந்த பக்கம் திவ்யா கத்திருப்பாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி கத்திருப்பாங்க, ஓகேவா? இந்த மாதிரி மாத்தி மாத்தி கத்திருப்பாங்க. அதுதான் உண்மையான கண்டென்ட்டா மாறி இருக்கும். அதுதான் இப்போ வீட்டுக்குள்ள இல்லாம இருக்கு, ஓகேவா? அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் தண்ணி பழம் இல்லாதது இந்த வீட்டுக்கு மிகப்பெரிய மைனஸா தான் இருக்குது ப்ரோ. சத்தியமா சொல்றேன், மிகப்பெரிய மைனஸா தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழத்தை வீட்டுக்குள்ள விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஆனா இன்னொரு இன்னொரு சைடு கேட்கும் போது இல்ல ப்ரோ தண்ணி பழம் வாய்ப்பே இல்லை, பிரவீன் ஆதிரை இந்த ரெண்டு பேர் வேணா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, தண்ணி பழம் வாய்ப்பே இல்லை ப்ரோன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் தண்ணி பழத்தை ஏன் வெளியே எடுத்தாங்க அப்படிங்கிறது. தண்ணி பழத்துக்கு என்னதான் ஓட்டுகள் இருந்தாலும் அவரோட நடவடிக்கை சரியில்லை, அவரோட பேச்சுக்கள் சரியில்லைன்னு சொல்லி தான் வெளியே எடுத்திருக்காங்க. அதாவது நான் முன்னாடியே சொன்னேன், அது ஒரு ரெட் கார்டு மாதிரி தான் ப்ரோ. ஆனால் அவங்க கண்ணை மறைக்கிறதுக்கு அவங்க எவிக்ஷன் கார்டை தூக்கி காமிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் அது வந்து ஒரு ரெட் கார்டு மாதிரி தான். அப்படி இருக்கும்போது ஒரு ரிட்டன் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம். ஏன்னா அந்த டைமே அவர் சீக்கிரட் ரூம்ல வச்சிருந்தாங்களா, ஒயில் கார்டை வருவாங்களான்னு சொல்லி ஏகப்பட்ட கொஸ்டின் இருந்து அந்த டைமே சொல்லியிருந்தோம் இது ரெட் கார்டு மாதிரி, அதனால ரிட்டன் வீட்டுக்குள்ள விடுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பட் இப்போ போற போக்க பார்த்தா என்ன வேணா நடக்கலாம். பட் சேனல் சைடில் அந்த தப்பை பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவருக்கு அவங்களுக்கே தெரியும் ப்ரோ, ஏகப்பட்ட பஞ்சாயத்து பண்ண ஒரு நபர், அவர் ரிட்டன் வீட்டுக்குள்ள விட்டா அவர் அதே விஷயத்த பண்ண தான் செய்வார். ஏன்னா இந்த விஷயத்துக்காக தான் எவிக்ட் ஆயிருக்காரு அப்படிங்கிறது அவருக்கே தெரியும், ஓகேவா? அவர் வெளியே வந்து பார்த்துருப்பாரு அந்த விஷயத்துக்காக தான் எவிக்ட் ஆயிருக்காருன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த விஷயத்தை தான் ஏத்துக்காம திருப்பியும் தான் சைடு தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி தான் வெளியே இன்டர்வியூலாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் தண்ணி பழம் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு, ஓகே? ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான் இருக்குது. பட் மற்ற ரெண்டு பேர் இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம். உண்மையாகவே ஒயில்ட் கார்டு வந்தால் மட்டும் தான் காப்பாற்ற முடியும் ப்ரோ, இல்லைன்னா காப்பாற்ற முடியாது. இல்லைன்னா ஐம்பது நாள் தான் இந்த ஷோவோட கணக்கு. ஐம்பது நாள் ஐம்பது நாள் நீங்கள் இழுத்து மூடிட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதே அதுக்கு மேலே இவங்களாம் எதுவுமே பண்ணிக்க மாட்டாங்க ப்ரோ. சும்மா அப்படியே சுற்றிட்டு இருக்காங்க, சும்மா பேசுகிறாங்க, வாண்டடாக ஃபைட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அதுவுமே ஃபைட் ஆக மாட்டேங்குது. கடைசியில் அழுகாட்சியில் போய் நிற்குது, சும்மா அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் மா மாற்றங்கள் வேணும்னா வீட்டுக்குள்ள குழப்பங்கள் வரணும். குழப்பங்கள் வரணும்னா அதுக்கு ஒயில் கார்டு வரணும், அவ்வளோதான். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.